கடகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி முதல் தை மாதம் 6ஆம் தேதி வரை 14/1/2024 முதல் 20/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய, அதாவது கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் கடகராசி மேலே உங்கள் ராசிநாதனாகிய சந்திரபகவான் உங்கள் ராசிக்கு 8, 9, 10, 11 ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். அதனால் சந்திரன் 8ஆம் இடத்துக்கு வரும்போது சந்திராசம் வருகிறது. அதன்படி இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில் உங்களுக்கு சந்திராசிரம தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே கேது பகவானும், 5ஆம் இடத்திலே வியாழக்கிழமை வர சுக்கிர பகவானும், வியாழக்கிழமைக்கு பிறகு 6ஆம் இடத்திற்கு சுக்கிர பகவான் சென்று விடுகிறார். 6ஆம் இடத்துல புத பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த வாரத்தில் இந்த தை மாதம் துவக்கத்திலிருந்து சூரிய பகவான் 7ஆம் இடத்திற்கு வந்து விடுவார். அதாவது மகர ராசிக்கு வந்துடுவார். திங்கட்கிழமையிலேருந்து 7ஆம் இடத்துக்கு வந்தவர் உங்கள் ராசியை பார்ப்பார். இது ரொம்ப பிரமாதமான ஒரு யோகமான அமைப்பு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால தான் சொன்னேன், தை பிறந்தால் உங்களுக்கு வழி பிறக்கும் என்று சொன்னேன். 6ஆம் இடத்திலே மறைந்திருந்த சூரிய பகவான் இப்பொழுது 7ஆம் இடத்துக்கு வரும் பொழுது இன்னும் உங்கள் வாழ்க்கையானது பிரகாசமாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக 8ஆம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்க்கின்றார். ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல யோகங்கள் கிடைக்குமா அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு சந்திராசிரமம். அந்த நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி, அது பகல் 12 மணி வரை திருதியை திதி, அதன் பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. அதே மாதிரி மாலை அது மதியம் 3 மணி வரை அவிட்ட நட்சத்திரமும், அதன் பிறகு சதய நட்சத்திரம் வருகிறது. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்குது. அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு மரண யோகமும் சித்த யோகமும் கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய காத்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போகி பண்டிகை, அதாவது பழையன கழிதலும் புதியன பூதலும் அப்படிங்கிற விதிப்படி இந்த வாரத்தில் போகி பண்டிகை வாரத்தின் துவக்க நாளில் வருகிறது, ஒரு யோகம். அடுத்ததாக 15/1/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு அன்று சூரிய பகவான் தட்சிணாயனத்தில் இருந்து உத்தராயண காலத்துக்கிட்ட நெருங்குகிறார். அந்த உத்தராயணத்துக்கு வரும் பொழுது தை மாதம் 1ஆம் தேதி வருகிறது, தமிழர் திருநாள். அன்றைய தினம் தை பொங்கல் வருகிறது. அன்றைய தினம் மகர மாதத்தின் துவக்க நாள் மாலை மகர ஜோதி தெரியக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அன்றைய தினம் வருகிறது. அன்று கரி நாள். அடுத்து 16/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி, யோகமான திதி, வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து உத்திரட்டாய நட்சத்திரம் வருகிறது. அன்று வந்து அமிர்த யோகமும் மரண யோகமும் கூடிய நாள். அன்று அதாவது வந்து அன்றைய தினம் வந்து மாட்டுப் பொங்கலும் வருகிறது, திருவள்ளுவர் தினமும் வருகிறது. அடுத்து வந்து புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது 17/1/2024 புதன்கிழமை அன்னைக்கு திதி சப்தமி திதி, நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், யோகத்தை பொறுத்தளவுக்கு மரண யோகம். அன்று வந்து காணும் பொங்கல். இந்த 3 நாட்களுமே, அதாவது தை 1, 2, 3 ஆகிய அந்த 3 நாட்களுமே கரி நாட்கள். அடுத்ததாக இந்த வாரத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது 18/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு திதியை பொறுத்தளவுக்கு வளர்புறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி, நட்சத்திரம் வந்து அசுவை நட்சத்திரம். அன்னைக்கு வந்து முழுக்கவே வந்து அமிர்த யோகம் இருக்கக்கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் மிக அற்புதமான சுபமான நாளாக கருதக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை, அதாவது 19/1/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி வந்து நவமி திதி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், சுப நாள், அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்ததாக இந்த வாரத்தின் கடைசி நாள், அதாவது 20/1/2024 இந்த வாரத்தில் கடைசி நாள் தசமி திதி, வளர்பிறையில் வரக்கூடிய தசமி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு கார்த்திகை நட்சத்திரம் வருகிறது. இன்றைய தினமும் அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிற நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகளும் நட்சத்திர திதி வார யோக நட்சத்திரத்துக்குரிய ஒரு நாள். கடகராசி என்பதே பொதுவாக வந்து அட்டமத்து சனி ஓடுனாலும் சரி, அல்லது கிரகங்கள் வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய நாள் வந்து அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. காரணம், தனஸ்தானாதிபதி அவர் உங்களுடைய ராசியை பார்க்குற காரணத்தினால தனம், பொருளாதாரம் இவையெல்லாம் சிறந்து வழங்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அதாவது ரெண்டாம் இடத்துன்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானங்கள் உங்களுக்கு ஒரு சிறந்த பலனை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு யோகமான வாரம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் பண்டிகைகள் அதிகமாக வரக்கூடிய காரணத்தினாலும், அதே மாதிரி இந்த ஆடை ஆபரணங்கள், விவசாயம் சார்ந்த பொருட்கள் இதெல்லாம் விற்கிறவங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு சிறந்த நற்பலன்களை தரக்கூடிய வாரமாக தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த பலன்கள் தரும். அடுத்ததாக உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தின் துவக்கத்தில் இந்த 3 நாட்கள் வந்து விடுமுறை நாட்களாக அமையக்கூடிய காரணத்தினால அதன் பிறகு விடுமுறை முடிந்து வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் பணி சுமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி இந்த வாரம் வந்து அதாவது லாபமும் சற்று சிரமமும் கூடிய வாரமாகத்தான் உத்தியோகஸ்தர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக உடல்நிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. என்ன கேட்டிங்கன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பது, விரயாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்திருப்பது சுப விரயங்களை ஏற்படுத்தத்தான் நமக்கு ஏற்படுத்திக்கணும். இல்லைன்னா அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள், தேவையில்லாத வயிறு சார்ந்த பிரச்சனைகள், முதுகு சார்ந்த பிரச்சனைகள், பாதம் அல்லது தலை சார்ந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் உடல்நிலையை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க.
அடுத்ததாக இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல யோகம்னு சொல்லி கேட்டிங்கன்னா சுப முகூர்த்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அது வந்து சுப செய்திகளை பேசுவதற்கும் சுபங்களை நடத்துவதற்குமான ஒரு நல்ல நாளாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அடுத்து பெண்களுக்கு 7ஆம் இடத்திலே சூரிய பகவான் வரக்கூடிய காரணத்தினால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் கூடிய வாரமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா வாழ்க்கையும் சரி, அதே மாதிரி உங்களுடைய திட்டங்களும் சரி பிரகாசமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். அதே போல் வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, சுற்றுலாக்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, அல்லது வந்து உறவினர்கள் இல்லங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, சுப செய்திகளை பேசக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த வாரம் பெண்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சுப மங்களத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு அற்புதமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா தை பிறந்துருச்சு, இனிமேல் சுபமங்கலத்தை பேசலாம். அதன்படி விதிப்படி இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை துவக்கமாக அமைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக இந்த வாரம் வந்து உங்களுக்கு வாரத்தின் துவக்க நாள்னு சொல்லக்கூடிய அந்த ஞாயிறு மற்றும் திங்கள் இந்த 2 நாட்கள் தான் சந்திராஷ்டம தினமாக வருகிறது. அந்த இரண்டு நாட்களை சற்று கவனமாக கடந்து விட்டீர்களானால் பாக்கி இருக்கக்கூடிய 5 நாள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியோடு இருக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. யோகமும் லாபமும் பெற்று சுபமாக வாழ ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.